தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. இன்னைக்கு பிக் டாபிக் சினிமா பொறுத்தவரைக்கும் வேற எதுங்க, விஜய் சாரோட கடைசி படம் சார்ந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் வெளியா இருக்குல்ல, இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். விஜய் சாரோட ஃபேன்ஸ், டிவிகே தொண்டர்கள்லாம் செம வைப்ல இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரியான வைபு பாடல் லிரிக்ஸ் சார்ந்து. பாடலோட டியூனை பத்தி நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். ரைட்டு, இந்த Jana Nayagan படம் இருக்குல்ல, இந்த படத்துலேருந்து வர்ற ஃபர்ஸ்ட் சிங்கிள் லிரிக்கல் வீடியோவா இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க யூடியூப்ல. இந்த பாட்டுக்கு டைட்டில் பார்த்தீங்கன்னா thalapathy kacheri அப்படின்னு வச்சிருக்காங்க. டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரியே தான் ஃபுல்லாக செலிப்ரேஷன் மோடு மாதிரி தான் அந்த பாட்டே ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த பாட்டில் கம்போஸ் பண்ணது வேற யாரு, படத்துக்கான கம்போசராக அவர் தான் அனிருத் அவர்கள். இந்த பாட்டை மூணு பேர் பாடியிருக்காங்க. அனிருத் அவர்கள், விஜய் அவர்கள், அறிவு அவர்கள். இந்த பாடலை எழுதி இருக்கிறது வேற யாரா இருக்க முடியும், நம்ம அறிவு தான். அறிவான பல வார்த்தைகளையும் உள்ள செமையா பார்க்க முடியுதுங்க. அதாவது கரெக்டாக கடைஞ்சு எடுப்பாங்க போல இருக்கு. இதுமாரி டைம்ல இவர் இந்த பாட்டு எழுதுனா கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு. அந்த வகையில் அறிவு ப்ரோவோட வேர்ட்ஸ் இருக்குல்ல, சூப்பராக இருக்கு. அவருக்கு நம்மளோட வாழ்த்துக்களை பதிவு பண்ணிப்போம் அந்த நண்பருக்கு. இப்போ அந்த பாடல் வரிகளை ஒன்று ஒன்றத்தை பற்றியும் பார்ப்போம். நீங்கள் எதிர்பார்க்காத பல விஷயங்கள் உள்ள இருக்கும், எதிர்பார்த்த விஷயங்கள் ரொம்ப ஆழமாகவே இருக்கும். ஒன்று ஒன்றா பார்ப்போமா? எங்க அண்ணன் வி கச்சேரி, வேற என்ன வி vijay kacheri, தளபதி கச்சேரின்னு சொல்லிட்டு ஐசா அங்கே கொஞ்சம் பாரு, அண்ணனோட பேரு ஜொலிக்குதுடா. இது ஆக்சுவலாக இந்த டைம்ல நல்லா பொருந்தும்னு நினைக்கிறேன். முதல்ல சினிமா அரங்கு சார்ந்து மட்டும்தான் விஜய் அவர்கள் பேரு ஜொலிக்கும். ஆனால் இப்போ அரசியல் அரங்கு, அதுலேயும் டிவிகேவை மையமாக வச்சு அதை சுற்றி பாலிடிக்ஸ் பெருசாக நடக்கிறதையும் பார்க்க முடிஞ்சிட்டு இருக்கு. ஸோ ரெண்டு அரங்கங்கள்லையும் அவர் பேர் ஜொலிக்குதுல, அதை இங்கே மைன்யூட்டாக நோட் பண்ணி சொல்கிற மாதிரி இருக்கு. ஸ்லோமோ தெரிக்குதுடா. ஸ்லோ மோஷனில் நடந்து வர ஷாட்டு எல்லா ப்ரோட்டகானிஸ்ட்டுக்கும் கரெக்டாக மாசம் ஏற்றுற மாதிரி இருக்குமா கேட்டிங்கன்னா கேள்விக்குறிதான். ஆனால் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் இந்த டாப் ஃபோர் ப்ரோட்டகனிஸ்ட் இருக்காங்களே, அவங்களுக்கு கனக்கச்சிதமாக பொருந்தும். அடுத்தடுத்து இருக்கவங்களுக்கு பொருந்தும், பட் அவங்க லெவலுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மின்னு தான் சொல்லணும். விஜய் அவர்கள் ஸ்லோ மோஷனில் ஸ்க்ரீனில் நடந்து வந்தாலே அதுக்கப்புறம் கைத்தட்டல் எந்த அளவுக்கு தேட்டர் கூரையை பொலகன்றது நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். இவ்வளோ வருஷங்களா அவரோட படங்கள் ரிலீஸ் ஆன அந்த தருணங்களில் தேட்டரில் எந்த அளவுக்கு ஸ்லோமோ காட்சிகள் வரும்னு இயங்காத ரசிகர் கூட்டமே இல்லைன்னு சொல்லலாம். நண்பா நண்பி செல்லம் கேளு, நம்பிக்கையா சேரு, பார்ட்டியில சேருன்னு சொல்லி அழைப்பு விடுக்கிறாரா இல்லையான்றதை நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். இருக்குதுடா காலம் உறக்குதுடா. அதாவது சொல்லிட்டு இருந்தாங்களே டிவிகே சைடில், ஆக்சுவலாக இந்த படம்ன்றது கமர்ஷியல் தாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அரசியல் தாக்கம் இல்லாமல் இருந்தால் எப்படி? படத்துலையும் கண்டிப்பாக அங்கங்கே ஒன்று ரெண்டு சீன்லையாச்சும் பார்ப்போம் அரசியல் தாக்கத்தை. அதை பாடல் வரிகள்லேயே சின்ன டீசர் மாதிரி கொடுத்துட்டாங்க. இருக்குதுடா காலம் பிறக்குதுடா அப்படின்னா நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிற்பாடு தமிழ்நாடு எப்படி இருக்கும் பாருங்க அப்படின்ட்டு நிறைய கூட்டங்களை விஜய் அவர்கள் பேசியிருக்காங்களே. லிட்டரலாக அதை மனசில் வச்சு அறிவு பெண் பண்ணியிருக்க மாதிரி இருக்குங்க. ஓகே, தனக்குன்னு வாழாத, நீ தரத்தில் தாழாத, செம்ம அட்வைஸ் அதெல்லாம். ஒருத்தனும் வாரானே திருத்திட போறானே. ம் இது படத்தோட கதைக்களம் சார்ந்து நீங்கள் பொருத்தி பார்த்துக்கலாம். ஓகேவா? அந்த கதைக்களத்தில் சரியா தெளிவில்லாத பல பேருக்கும் தெளிவு கொடுக்குற மாதிரி திருத்துற மாதிரி மேபி இந்த ப்ரொட்டகனிஸ்ட் கேரக்டர் வடிவமைக்கப்பட்டிருக்கலாம். அது நீங்கள் இப்போதைய காலகட்டத்தில் நிஜ அரசியலை பொருத்தி பார்க்கலாமா வேணாமான்றத மக்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். நோ கமெண்ட்ஸ், என் சைடில் நோ கமெண்ட்ஸ். தங்கமே தளபதி பிளாஸ்ட். உண்மையிலேயே சாங்ல இருக்க லிரிக்கல் போர்ஷன்ஸ் இருக்குல்ல, அதுவும் அப்புறம் சில மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்களா, அதுவும் காதுக்கு கேட்க பிளாஸ்டாக தான் இருக்கு. வாங்கண்ணா வணக்கங்கண்ணா, வெறித்தனமா வைப் ஆகலாமா, கொடியை பறக்க விட்டு விருந்து வச்சு கொண்டாடலாமா. நான் சொல்லலை அரசியல் தாக்கம் இல்லாமல் இருக்க வாய்ப்பே இல்லைன்னு. விஜய் சாரே வேணான்னு சொன்னாலும் அறிவு ப்ரோ விடுற மாதிரி தெரிலன்னு நினைக்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் அரசியல் நெடி அங்கங்கே ஹெவியாக அடிக்க தான் செய்யுது. பகுலு பிஜ்ஜா பகுலு பிஜ்ஜா. நம்ம மைண்டு சர்க்கார் படத்துல ஒரு பாட்டு வருமே, கொஞ்சம் புரியாத மாரி ஜிப்ரிஷ் மாரி ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் லிரிக்லாம் சூப்பராக இருக்கும்ல, அந்த வேர்டிங்ஸ் கிட்ட தான் போகுது. Hey buddy are you ready, தெரிக்கட்டும் சரவெடி பறக்கட்டும் நம்ம கொடி, கொடி கொடி கொடி, எல்லா இடத்துல அது பஞ்சாவதுல. வரும் தடைகளுக்கெல்லாம் தொடை நடுங்கிட ஸ்டெடி ஸ்மைல் படி. புரியுதா மக்களே? அதாவது தடைகளை பார்த்து நம்ம தொட நடுங்க வேணாம், அந்த தடைகள் தொட நடுங்கணும். அந்த அளவுக்கு வெயிட்டா இருக்குன்ற மாதிரி தான் இங்க மறைமுகமா சேம் பொலிட்டிக்கல் ஸ்டாண்டை நாம் எடுத்து பார்க்க வேண்டியதா இருக்கு. தீப்பொறி இரு விழி, நீ பதி புது வழி, தளபதினு இன்னும் சேர்க்கல, அது மட்டும் தான் மிச்சம். மற்றபடி இதெல்லாம் கரெக்டாக மேட்ச் ஆகுது. ஏன்னா இந்த ரொம்ப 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 க்ளோஸ்ல போவாங்க பாருங்க, ஷார்ட் வைப்பாங்க பாருங்க ரெண்டு கண்களுக்கு மட்டும்னு சொல்லிட்டு. லியோ படத்துலலாம் அந்த ஷாட்டுக்கெல்லாம் தனியாக ஃபேன் பேஸே கிரியேட் ஆச்சுன்னு சொல்லலாம். அது போல ஃபயரியான அந்த லுக் இருக்குல்ல, சினிமா சார்ந்து சொல்றேன், அதில் விஜய் அவர்களை அடிச்சுக்க முடியாது. நீங்க அதை பொறுத்து எடுத்துக்கலாம். வரும் தலைமுறை எல்லாம் தளபதி பேரை சொல்ல தளபதிக்கு இந்த பாட்டு கிட்டத்தட்ட ட்ரிபியூட் பாட்டு மாதிரி சொல்றாப்புல அறிவு. அதான் வரும் தலைமுறை இல்லைன்னா ஆல்ரெடி டூ கே கிட்ஸ் எல்லாம் அந்த பக்கம் தான் இருக்க மாதிரி தெரியுது. யங்ஸ்டர்ஸ் பயங்கரமா சப்போர்ட் பண்ற ஒரு பார்ட்டியாகவும் டிவிக்கு வளர்ந்து வந்துகிட்டு இருக்கா. அதை மனசுல வச்சு எழுதியிருக்க மாதிரி இருக்கு. கிட்டத்தட்ட கட்சி பாடல் பிரச்சார பாடல்ன்ற மாதிரி இருக்குல்ல. ஓகே, நம்ம அண்ணன் போல யாரு காட்டு, இது ஆக்சுவலா பாட்டுல அங்கங்க பிளேஸ் பண்றாங்க இந்த வார்த்தைகளை. இவர் மாதிரி பாசத்தை காட்ட யாரும் இல்லைன்ற மாதிரி தான் அறிவு ஃபீல் பண்ணி உருகி எழுதியிருக்காப்ல. இதுக்கு அனி ப்ரோ அதுக்கேற்ற மியூசிக்கே அமைச்சிருக்காப்ல. இது ஆக்சுவலாக சேலஞ்ச் பண்ற மாதிரி தாங்க. நீங்க சினிமாவில நடிக்கிற ஒரு வெறும் நடிகர் கூத்தாடி எப்படிலாம் சொல்லாதீங்க. அந்த மனுஷன் மக்களை நேசிக்க ஆரம்பிச்சு அதை விட வேற யாரும் பெருசா நேசிக்க முடியாதுன்ற மாதிரி தான் எழுத ட்ரை பண்ணியிருக்காங்க. Okay right. ஹே, ஒரு மாபெரும் நாடு நம்ம தமிழ்நாடு இருக்குல்ல, அதை தான் அவங்க காட்டுவாங்க அந்த விஷுவல்ல.
அதன் வேர்களில் நம்ம வியர்வை பாரு. தமிழர்கள் தமிழர்கள் கட்டி எழுப்பினா தானே ஃபுல்லா அந்த நிலப்பகுதி, அதை மென்ஷன் பண்றாங்க. மரம் மேல ஒரு கூடு, அதன் தாய் வழி சொந்தம் இந்த காடு. நோ மோர் எக்ஸ்பிளனேஷன், உங்களுக்கே தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரைட்டு. ஆவோ டு கெதர் பையா பையா, ஒன்னா சேருவோம் வாங்க அப்படின்றாப்புல. சாதி மதம் எல்லாம் லேதையா. சாதி மதம்ன்றது மொழி பேதத்தையும் தாண்டி போற மாதிரி தான் தெலுங்கு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. ப்ரோ என்ன தமிழ் படல தெலுங்கா அப்படின்னு சில பேர் உணர்ச்சி வசப்படலாம். மலையாள நடிகா உள்ள வருது. நீங்க சிநேகம் போல் மண்ணில் எங்கும் அண்ணன் கண்டில்லா ஓ செய்யா அப்படின்ட்டு மலையாளம். ஆக்சுவலா தமிழ்நாட்டில் விஜயர்களுக்கு இருக்க ஃபேன் பேஸ் இருக்குல்ல, இதை மிஞ்சிடுமோப்பா அப்படின்னு நாமெல்லாம் நினைக்கிற மாதிரி தான் இந்த கோட் படத்தோட ஷூட்டிங் சார்ந்த விஜய் அவர்கள் போகும்போதெல்லாம் கேரளாவில் என்ன க்ரௌடு, அந்த காட்சியெல்லாம் இன்னும் உங்க நினைவில் இருக்கும்னு நினைக்கிறேன். சரியான ஃபேன் பேஸ் கேரளாவில் இருக்கு விஜய் அவர்களுக்கு. அதை ஒரு விஷயத்த பல பேரை முன் வச்சாங்க பார்த்தீங்களா. ஏங்க இவர் மட்டும் காங்கிரஸ் கூட கூட்டணி அமைச்சிட்டாங்க அப்படின்னா தமிழ்நாடு விடுங்க, கேரளால காங்கிரஸ் சார்ந்து வெயிட்டா ஓட் பேங்க் நிரம்பலாங்க, அந்த அளவுக்கு ஃபேன் பேஸ் விஜய்க்கு அங்க இருக்கிறதா சொல்லிட்டு இருப்பாங்களே. லிட்டரலா இந்த லைனை கேட்கும்போது எனக்கு இதெல்லாம் தான் மைண்ட்ல தோண ஆரம்பிச்சது. ஆக்சுவலாக இந்த பாடல் வரிகள் இருக்குல்ல, அது எனக்கு ரொம்ப பிடிச்சது, உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பாட்டில் பீக் மூமெண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் சார் நடித்த படங்கள் இருக்குல்ல, அதில் ஒரு லுக் இருக்குல்ல, அது லுக்கு எல்லாத்தையும் கிட்டத்தட்ட விஜய்ன்ற டைட்டில் கார்டு போகிறதுக்கு முன்னாடி படங்களை காமிக்கும் எப்படிங்க இருக்கும், லியோ படம் சார்ந்து காமிச்ச மாதிரி, அதுக்கப்புறம் இந்த படங்களே பார்த்த மாதிரி அதே போல இதில் ட்ரை பண்ணியிருக்காங்க. விஜய் சாரோட லுக்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா வந்து போகிற மாதிரி. அதுக்கப்புறம் அவரோட படங்கள் சார்ந்த டைட்டில் இருக்குல்ல, அது டெக்ஸ்ட் எப்படி இருக்கும் ஸ்டைலு, அந்த ஃபாண்ட் ஸ்டைலு, அது எல்லாமே யூஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த பாட்டில் விஜய் சார் ஃபேன் சார்ந்து பீக் மூமெண்ட் அமைஞ்சது இந்த காட்சிகள் தான். அப்புறம் இந்த மூன்று பெருந்தலைகள் எல்லாரும் இவங்க வாழ்க்கையை கண்டிப்பாக படிக்கணும், அப்பேற்பட்ட பெருந்தலைகள். விஜய் அவர்கள் கிட்ட யூனிக்கான ஒரு விஷயம், விமர்சனங்களை கடந்து நம்மளுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருந்தலைவர்கள் சார்ந்து இந்த காலகட்ட இலசுகள் வரைக்கும் படிச்சு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு ஒரு விஷயத்தை உட்புகுத்துறாங்களே, ஹேட்ஸ் ஆஃப், அதை வரவேற்று தீரலாம். எங்க சின்ன சின்ன பசங்களாம், இந்த யங்ஸ்டர்ஸ்லாம் பல பேர் அரசியலை பத்தி இன்ட்ரெஸ்ட் கொள்றதுக்கும் அவங்க பேசுறதுக்கும் ஒரு வழி அமைச்சு கொடுத்துருக்காங்க விஜய் அவர்கள், அதுக்கு வாழ்த்தலாம். இவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இவர் யாருன்னு கண்டிப்பா தெரியும்னு நினைக்கிறேன், அவர் யாருன்னு புரியும்னு நினைக்கிறேன். ஆனால் அம்பேத்கர் அவர்கள், தந்தை பெரியார் அவர்கள், கார்ல் மார்க்ஸ் அவர்கள், இந்த மூணு பேரும் இல்ல இந்த மாடர்ன் எரால நாம இல்ல அப்படின்னு தான் ஓப்பனா சொல்லணுமே. இந்த பாட்டோட கடைசி பஞ்சு கவனிச்சிங்களா? ஆக்சுவலா அதை கேட்கும் போதே விஜய் சாரோட ஃபேன்ஸ்லாம் ஒரு மாதிரி ஆகியிருப்பீங்க, ஆ ஆமால உண்மைல அப்படின்ட்டு. அதாவது விஜய் சார் படங்கள் சார்ந்து எஃப்டிஎஃப்எஸ் போகணும்னு துடிக்கிறவங்க எண்ணிக்கை பல லட்சம், அங்கே போய் இந்த திருவிழா செலிப்ரேஷன்ல நம்மள இருக்கணும்னு நினைக்கிறவங்க எண்ணிக்கை பல லட்சம். அப்படி இருக்கும்போது இதுக்கப்புறம் இவரோட படங்கள் பெருசா வராது. பொலிட்டிக்கல் கரியர்ல ஃபுல்லா அவர் ஃபோக்கஸ் பண்ண போறதுனால இவரோட கடைசி படம் தான் இப்போதைக்கு இந்த படம் பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அனிருத் அவர்கள் அவர் வாய்ஸ்ல ஒரு விஷயம் வரும் பாட்டில், அண்ணா ஒன் லாஸ்ட் டான்ஸ் அப்படின்னு இதை கேட்குறப்ப நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சுல. அதுக்கப்புறம் ஓகேடா போடு அப்படின்னு விஜய் சார் வாய்ஸில் வரும். இந்த ஓகேடா போடுன்னு சொன்னதுக்கப்புறம் கண்டிப்பாக ஒரு பெரிய பீட் போர்ஷனும் கண்டிப்பாக விஜய் சார் ஒரு பெரிய டான்ஸ் மூமெண்ட்ஸ் போர்ஷனும் படத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுதான் இங்கே ஒரு லீடு மாதிரி கொடுத்து ஹைப் அப்படி ஏற்றி வச்சிருக்காங்க. விஜய் சாரோட வாய்ஸ் இருக்குல்ல, அவரோட டான்ஸ் இருக்குல்ல, இது எல்லாம் ஒன் லாஸ்ட் டைம்ன்ற மாதிரி தான் நாம் இந்த படத்தில் பார்க்க போகிறோம். இதை தான் சொன்னேன், படம் ரிலீஸ் ஆகுதுன்னு கொண்டாட்டம் ஒரு பக்கம், அந்த ஜாலியான மைண்ட் செட் ரசிகர்களுக்கு இருந்தாலும் இது கடைசி படம்ல அப்படின்னு நினைக்கிறப்ப லைட்டாளர் கொஞ்சம் அப்செட்டாக தான் இருக்கும். என்ன பண்ணுறது, ஒன்று போயிட்டு தானே இன்னொன்று. ஸோ அது சார்ந்து மட்டும் பாசிட்டிவாக யோசிப்போம். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசில் ஒரே ஒரு வினாதான் இருக்குது. முடிஞ்ச அதுக்கான பதில்களை ஓப்பனாக கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. இந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா, எதுக்காக, இந்த காரணத்தையும் கீழே சொன்னீங்கன்னா எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.